வணக்கம். Makkal Sattam News. Salem வைசியா கல்லூரியில் இயங்கி வரும் நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பாக 7 நாள் சிறப்பு முகாம் அயோத்தியாப்பட்டணம் ஒன்றியம் பூவானூர் கிராமத்தில் 7/2/2025 முதல் 13/2/2025 வரை நடைபெற உள்ளது. இம்முகாமின் துவக்க விழா 7/2/2025 வெள்ளிக்கிழமை அன்று பூவானூர் கிராமத்திற்கு உட்பட்ட தனியார் பள்ளி கட்டடத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஊரக வேலைவாய்ப்பு உதவி திட்ட அலுவலர் காந்திமதி, வட்டார வளர்ச்சி அலுவலர் குணலட்சுமி, மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் கஸ்தூரி, பூவானூர் ஊராட்சி செயலர் குமார் மற்றும் வைசியா கல்லூரியின் முதல்வர் முனைவர் வெங்கடேசன் ஆகியோர் பங்கேற்று வாழ்த்து தெரிவித்தனர். நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் கணேசன் முகாமிற்கான திட்ட அறிக்கையை வாசித்தார். இந்நிகழ்வின் நிறைவில் லோகநாதன் அனைவருக்கும் நன்றி கூறினார். இம்முகாமில் வைசியா கல்லூரி மாணவ மாணவிகள் நாட்டு நலப்பணி திட்ட பணிகளை பற்றி கூறுவதை காண்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம வைஸ்யா கல்லூரியில் இருக்கக்கூடிய நாட்டு நலப்பணி திட்டம் NSS அப்படின்னு சொல்லுவாங்க, நேஷ்னல் சர்வீஸ் ஸ்கீம். இது சார்பாக அயோத்தியாப்பட்டினம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பூவனூர் கிராமத்துக்கு நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். வைசியா காலேஜிலேருந்து 3 யூனிட், அதாவது பாய்ஸ் 2 யூனிட் 100 பேர், கேர்ள்ஸ் ஒரு 50 பேர் இங்கே வந்திருக்கோம். இந்த கிராமத்தில் இன்றைக்கி 7/2/2025 இன்றைக்கிருந்து 13/2/2025 தொடர்ந்து 7 நாட்கள் இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பொது இடங்கள் அங்கெல்லாம் சுத்தம் பண்ணி தூய்மை பணியை மேற்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் அவேர்னஸ் ப்ரோக்ராம், மருத்துவ முகாம், உதாரணத்துக்கு கண் பரிசோதனை, பல் பரிசோதனை, அப்புறம் ரத்தம் செக் பண்ணுறது, இது மாதிரி பல்வேறு மருத்துவமனைகள் சார்பாக இங்கே முகாம் நடக்க இருக்குது. இந்த முகாமில் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு நல்லா கொடுக்குறாங்க. இன்றைய நாள் நம்முடைய கல்லூரி முதல்வர், அயோத்தியா பட்டினத்திற்கு உட்பட்ட பிடிஓ இவங்கெல்லாம் இந்த முகாமை துவக்கி வச்சுருக்காங்க. இந்த முகாம் மென்மேலும் நல்லா சிறப்பாக நடைபெறும்னு எதிர்பார்க்குறோம். இந்த முகாமை பற்றி நம்ம கல்லூரி மாணவிகள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவாங்க. நன்றி.
Good afternoon. இப்போ இந்த 7 டேஸ் கேம்ப் வந்துட்டு என்னென்னா NSS camp, national service ஸ்கீம்ங்கிறது. இந்த 7 டேஸில் வந்துட்டு ஹெல்த் கேர் பற்றி, இது டென்டல், ஐ டெஸ்ட்டு, சுகர், இது எல்லாமே வந்துட்டு இந்த 7 டேஸ் கேம்ப் நடக்குது.
அதுவும் இல்லாமல் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் போத் ரெண்டு பேருமே சேர்ந்து வந்துட்டு க்ளீனிங் ஒர்க்கு, பப்ளிக் தேவையான சர்வீஸ் எல்லாம் ஒவ்வொன்றா செஞ்சு கொடுத்துட்டு வராங்க. அண்ட் then இந்த 7 டேஸில் வந்துட்டு எங்களால் முடிஞ்சதை இந்த பப்ளிக் வந்துட்டு எங்களால் முடிஞ்ச சர்வீஸை செஞ்சு கொடுக்குறோம். Thank you.
வணக்கம். நாங்கள் வந்து வைஷ்யா கல்லூரி மாணவிகள். எங்கள் கல்லூரியிலேருந்து இங்கே பூவனூருங்கிற ஒரு கிராமத்துக்காக NSS மூலியமாக நாங்கள் வந்து இங்கே சர்வீஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இங்கே எங்களோட சார்பாக நாங்கள் ஸ்பான்சர் பண்ணி இங்கே வந்து ஐ கேம்ப், பிளட் டெஸ்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி நிறைய எங்களால் முடிஞ்சது நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இதெல்லாம் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. நாங்கள் வந்து இங்கே கேம்ப் வச்சு இங்கே இருக்க மக்களுக்கு வந்து உதவி செய்யலான்னு இது பண்ணி NSS மூலியமாக இங்கே வந்திருக்கோம். நன்றி.
வணக்கம். இப்போ நாம் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்துருக்கோம்னா வைசியா காலேஜ், அயோத்தியாபட்டினத்தை அடுத்த மசிநாயக்கன்பட்டி அருகாமையில் இருக்க வைசியா காலேஜிலேருந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 100 பேர் வந்திருக்கோம். அயோத்தியாபட்டினத்துக்கு பக்கத்தில் நம்ம பூவனூர் கிராமத்தில் இப்போ நம்ம தங்கியிருக்கோம். தங்கியிருக்க இடம் ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஃபெசிலிட்டியான இடமா இருக்குது. நம்ம இந்த முகாமில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அங்கங்கே மரக்கன்றுகளை நட போகிறோம், பொதுமக்களுக்கு தேவையான சேவைகளை செய்ய போகிறோம், சுற்றுப்புறத்தை நம்ம தூய்மைப்படுத்தி தர போகிறோம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கடந்த 2-3 வருஷங்களாகவே இந்த ஊருக்கு நம்ம வைசியா கல்லூரியிலேருந்து பல்வேறு சேவைகளை செஞ்சிட்ருக்கோம். இப்போ பூவனூர் கிராமத்தில் கூட நம்ம வைசியா காலேஜ் சார்பாக கேமராலாம் வச்சு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டைம் அந்த கேமரா வச்சு கொடுக்கான அந்த பொருட்படுத்தின ஒரு இடத்த வந்து அந்த ஊர் மக்கள் வந்து நம்மகிட்ட விழிப்புணர்வாக பேசினாங்க. இந்த காலேஜோட மேன்மேலுமான ஒரு முக்கிய தேவையாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஊர்க்காரங்க நம்புகிறாங்க. ஓகே, நன்றி.
வணக்கம். நான் வந்து வைசிய கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கேன். இங்கே வந்து நாங்கள் இந்த நாட்டு நலப்பணித்திட்டம் வந்து பூவனூரில் வந்து இருக்கோம். இது வந்து 3 வருஷமாக இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். இந்த பூவனூர் கிராமம் வந்து தூய்மை கிராமமாக வந்து அவார்டு வாங்கியிருக்காங்க. அப்போ வந்து கலெக்டர் அம்மா வந்து ரோகிணி மேடம் இருந்தாங்க. அப்போ இருந்தப்போ இவங்க வந்து அவார்டு வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி 3 வருஷமாக வந்துட்டுருக்கோம் நாங்கள். இங்கே ஊர் மக்களும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க எங்களுக்கு. நாங்களும் அவங்களுக்கு முடிஞ்ச நல்லா உதவி பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து இந்த பூவனூர் மக்களுக்கு நாங்கள் எப்பயுமே உறுதுணையாக இருப்போம். என்ன ஒரு இதில் முக்கியமான ஒன்று தெரிவித்துக் கொள்கிறோம் வந்து வைசியா கல்லூரி மாணவிகளும் வந்து இங்கே வந்து தங்கியிருந்து வந்து இது தூய்மை நலப்பணித்திட்ட பணி கொடுத்துட்ருக்காங்க. மாணவிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கும், மகளிருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம் நாங்கள். இது உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.